வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்றைக்கு இலங்கைக்கு தெற்கு பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு இலங்கையோட தென்கிழக்கு நிலப்பகுதியை ஒட்டிய கடற்பகுதியில் ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷர், அதாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக, எல்லாம் ஒண்ணுதான், வெல் மார்க் லோ பிரஷராக உருவானது, உருவாகி இருக்கிறது. ஆகவே இது அதாவது இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகி இருப்பது இன்றைக்கு இரவே, அதாவது புதன்கிழமை இரவே அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு தென் கிழக்கு முனையிலேயே, ஹம்மந்தோட்டாவுக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட அந்த தென்கிழக்கு முனையிலேயே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க போகிறது. ஆக பாருங்க, இலங்கையோட தென்கிழக்கு முனையிலேயே லோ பிரஷர், அப்புறம் வெல்மார்க் லோ பிரஷர், அடுத்தது டிப்ரெஷன் இந்த தென்கிழக்கு முனையிலேயே. அடுத்தது இருபத்தி ஏழாம் தேதி டீப் டிப்ரெஷன் ஆக போகுது. எங்கன்னா இலங்கை மீது அம்பாறை வழியாக நகர்ந்து, கல்முனை அம்பாறை வழியாக நகர்ந்து, தரை மீதும் கடல் மீதும் நகர்ந்து ஒரு டீப் டிப்ரெஷன், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்கிறது இலங்கையின் தென்கிழக்கு மற்றும் கொஞ்சம் வடக்கு புறமாக அம்பாறை கல்முனை இடைப்பட்ட பகுதிக்கு கடலோரத்தை ஒட்டிய பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருபத்தி ஏழாம் தேதி. அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி இது அப்படியே இலங்கை தரையை ஒட்டியே வடக்கு நோக்கி நகரும். அதாவது திரிகோணமலைக்கு சற்று நிலத்தில் பாதி கடல் பாதியாக இருந்து கொண்டே தரையில் இருந்து கொண்டே புயலாக மாறப்போகுது. இது வரைக்கும் ஒரு இது மாதிரி தரையில் இருந்து கொண்டு புயலாக மாறியது, தரையில் பாதி கடலில் பாதி இருந்து கொண்டு புயலாக மாறியது வரலாறு இல்லை. ஆனால் இது புயல்னா பெரும் புயல் அல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு சாதாரண புயல், ஒரு டீப் டிப்ரெஷனுக்கு அடுத்த ஒரு சில கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் அதான் சொல்லலாம். பெயர் வைக்கப்படும், சென்யார் என்ற பெயர் வைக்கப்படும். ஆனால் இது நீடித்து புயலாகவே போய் தமிழ்நாட்டுக்கு கரையை கடக்காது, புயலாகவே வந்து தமிழ்நாட்டை கரையை கடக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புயல் அச்சத்தை தவிர்த்து விடுங்கள், புயல் அச்சம் வேண்டாம்.
தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் பொழுது நிறைய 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 மழை தந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் கரை கடக்கும், அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரை கடக்கும். காற்று பெரிய அளவில் எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது. சாதாரணமாக காற்றோட மழை பெய்யும், அது அச்சுறுத்தல் ஏற்படுத்தும், அவ்வளவுதான். தெரியுதுங்களா? இதற்காக தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுத்துடாதீங்க. தேவையான முன்னெச்சரிக்கை நமக்கு தேவை. வெள்ள பாதிப்பு, மழை பாதிப்பிற்கான முன்னெச்சரிப்பு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். சரி, இது இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு மிக நெருக்கமாகவே அப்படியே புயலாகவே நகர்ந்து இலங்கை ரெண்டு வாய்ப்பு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, இலங்கையை ஒட்டியே கடல்ல அது கோடியக்கரைக்கு நெருக்கமாக வடக்கு நோக்கி பயணித்து மாமல்லபுரம் அருகே சென்று செயலிழந்து மாமல்லபுரத்திற்கு அருகிலே கரை கடந்து அப்படியே தாழ்வு மண்டலமாக அப்படியே ஆந்திர பகுதியை நோக்கி வட கடலோர மாவட்டங்கள் வழியாக பயணிக்கலாம். ஒன்று. இன்னொன்று, இலங்கை மீது ஏறி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது இலங்கை மீது பயணித்து ஒரு டிப்ரெஷனாகவே அல்லது டீப் டிப்ரெஷனாகவே இலங்கை மீது பயணித்து வட இலங்கை யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அருகே பாக்ஜலசந்தியில இறங்கி அங்கே கொஞ்சம் தீவிரமடைந்து, ஆனால் புயலா மாறாது. அந்த வழித்தடம் வந்தால் புயலாக மாறாது, டீப் டிப்ரெஷனாகவே வந்து கோடியக்கரை மேல் பயணிக்கும். அது புயல் கிடையாது. கோடியக்கரை மேல் பயணித்தால் அது புயல் கிடையாது, அது ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்கும். கோடியக்கரை மிக எவ்வளவு நெருக்கமாக வந்தாலும் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். தொலைவில் போனால் அது புயல். கரையை நெருங்கி வந்து கரையை தொட்டுக்கொண்டே போனால் அது டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷன். அது தொலைவில் போனால் அது புயல். ரெண்டு வாய்ப்பு சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில், நூறு கிலோமீட்டர், எழுபத்தஞ்சு கிலோமீட்டர், எழுபத்தஞ்சு தான், நூறுலாம் போகாது. த கடல் ஓர கரையில் இருந்து, கோடியக்கரை கரையில் இருந்து, கோடிய கரையில் இருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலே வடக்கு நோக்கி நகர்ந்தால் அது ஒரு சாதாரண புயல். சாதாரண புயல் மாமல்லபுரம் போய் செயலிழந்து கரை கடக்கும். கோடியக்கரை மீது அது ஏற வாய்ப்பு இருக்கும் பொழுது செயல் இழந்து ஒரு மண்டலமாகத்தான் கடக்கும். அது புயலா கூட மாறாது. டீப் டிப்ரெஷனா இருந்து டிப்ரெஷனா கரை கடக்கும். கரையை கடந்து அப்படியே குறுக்க வந்துடாது. நேர கோடியக்கரையிலேருந்து கடலூர் வரைக்கும் கரை மேலேயே, கடலில் பாதி க தரையில் பாதியாக போகும். நேரா போய் எங்க போகும்? அப்படியே பார்த்தீங்கன்னா நேரடியாக கடலூர் மாவட்டம், அப்படியே கடலூர் மாவட்டம் தாண்டி புதுச்சேரி பகுதி போனோம்னா லைட்டா ஏற தொடங்கும். மேலே ஏற தொடங்கி நல்லா ஏற தொடங்கும். அந்த கடலில் பாதி தரையில் பாதி என்பது முழுமையாக ஏற தொடங்கி அப்படியே ஒரு காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. தமிழ்நாட்டுக்குள் வரும்பொழுது காற்று பாதிப்பு இருக்காது. நமக்கு காற்று அச்சம் வேண்டாம். இலங்கைக்கு மட்டுமே காற்று பாதிப்பும் வெள்ள பாதிப்பும், காற்று பாதிப்பும் கடும் வெள்ள பாதிப்பும் நிலச்சரிவு பாதிப்பும் இலங்கைக்கு அறிவிக்க வருந்துகிறேன். இருந்தாலும் என்னுடைய கஷ்டமான ஒரு வார்த்தை கூட எப்பொழுதுமே என்னுடைய பழக்கம் கொஞ்சம் வேகமாக தான் சொல்லுவேன். அது ஏன்னா மனதிலே உறுதியாக தென்படக்கூடியவையெல்லாம் வேகமாக சொல்லுவேன், அதை வந்து மெதுவாக சொல்ல தெரியாது. எச்சரிக்கைக்காக அழுத்தம் திருத்தமாக உங்கள் காதிலே செவியிலே நன்றாக உரைக்க வேண்டும், புரிதல் வேண்டும் என்பதற்காக தான் அழுத்தமாக சொல்கிறேன். தயவுசெய்து வருந்துகிறேன். இலங்கையில் ஒட்டுமொத்த இலங்கைக்குமே வெள்ள பாதிப்பு, மலைப்பகுதிகளுக்கு நிலச்சரிவு வெள்ள பாதிப்பு, மழை நிலச்சரிவு பாதிப்பு, அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளுக்கு கடும் வெள்ள பாதிப்பு, அணைகள் முழுமையாக திறக்கப்படக்கூடிய, ஆறுகள் உடைப்பெடுக்கக்கூடிய என் நிலையில் இருக்கிறது என்பதையும் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். நேற்றிலிருந்து முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறேன். கல்முனை பகுதியிலெல்லாம், அம்பாறை பகுதியிலெல்லாம் மழைப்பிடிப்பு தொடங்கிவிட்டது. படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பிடிப்பு தொடங்க போகிறது. தீவிர மழைப்பிடிப்பு மழைப்பிடிப்பு இலங்கையில் தொடங்கிட்டு தீவிர மழைப்பிடிப்பு தொடங்க போகிறது. அதிதீவிர அதிப அதி அதிப அதிப பயங்கரமான ஒரு மழைப்பிடிப்பு இலங்கைக்கு கொடுக்க போகிறது. ஆகவே நீங்கள் மேடான பகுதி என்று நினைத்தால் கூட அது கூட உங்களுக்கு வர நீங்கள் வரலாற்றிலே பார்க்க பார்த்திராத ஒரு வெள்ளப்பெருக்கை இது இலங்கையில் ஏற்படுத்தும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன். இதற்காக நான் மீண்டும் ஒரு முறை உங்களுடைய அடையாள அட்டைகள், ஆவணங்கள் மற்றும் பத்திரங்கள், அதே போல உங்களுடைய கல்வி சான்றிதழ்கள், பட்டயங்கள் எல்லாத்தையும் பத்திரமாக பாதுகாப்பாக அதை மூடி மூடி அதாவது தண்ணீர் புகாதவாறு ஒரு உரையில இட்டு அதை பத்திரமாக எடுத்துக்கொண்டு உயர் மேடான பகுதிகளுக்கும் மலைப்பாங்கில் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நிலச்சரிவு இல்லாத மத்திய பகுதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சேஃப்டியான சரிவை சரியக்கூடிய பகுதியில் இல்லாமல் ஒரு நல்ல உயர்ந்த அல்லது ஒரு சமதள பகுதிகளுக்கு சென்று விடுமாறும், அதே போல தாழ்வான பகுதியில் இருந்தால் அதை மாடி அதாவது பக்கா கட்டிடங்களுக்குள் இருந்து விடுமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அது முடிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு மழை இருக்காது. ஏன்னா சார் இலங்கைக்கு வர்றதால இங்கே இருக்கும், ஏன் இங்கே வந்து குறையும்னு சொல்ல, ஏன்னா அங்கே மூன்று ப நாலு பக்கமும், ஏன்னா மூன்றுனா முக்கோணமாக இருக்கிறதுனால மூன்று பக்கம் மூன்று பக்கம்னு வாய் மனசு வருது. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டது இலங்கை, நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டது. அதனால நான்கு பக்கத்திலிருந்தும் நீராவி காற்று கொண்டு வந்து ஏற்றும், குளிர்விக்கும் காற்று, நீராவி காற்று எல்லாம் இணைந்து இலங்கையில பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் அதுல கொஞ்சம் குறைவாக தமிழ்நாடு இருக்கும். தமிழ்நாட்டுக்கும் பாதிப்பு இருக்கிறது என்பதை தான் நாம் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருக்கோம். ரொம்ப நாளாக இந்த தேதி நம்ம மாத்தல, ரெண்டு நாள் தள்ளி போகணும்னு சொன்னால் ரெண்டு நாள் தள்ளி போயிருக்கு, அவ்வளவுதான். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அதில் தொடங்கலாம்னு சொன்னால் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு போயிருக்கு, இருபத்தி எட்டுக்கு போயிருக்கு, அவ்வளவுதான். இருபத்தி ஒன்பது முப்பது உறுதியாக தொடர்ச்சியாக இடைநில்லா மழைப்பிடிப்பு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே நாம் அறிக்கையில் நேற்றைக்கே மாற்றிவிட்டோம். இருந்தாலும் நேற்றைக்கு அறிக்கை கேட்காதவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுல ராமநாதபுரம் மாவட்டமும் அடங்கும். நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மாவட்டத்தில் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை. அதற்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம் திருச்சி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் கடலூரின் ஒட்டுமொத்த பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம். அதுல கள்ளக்குறிச்சியோட விழுப்புரம் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு அதிகம். அதே போல கடலூரோட மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதிக்கு அதிகம், பெரம்பலூரோட அரியலூர் அதிகம், அரியலூரை விட மயிலாடுதுறையும் கடலூர் கடலோரமும் அதிகம், திருச்சியை விட தஞ்சாவூர் அதிகம், தஞ்சாவூரை விட நாகப்பட்டினம் அதிகம், தஞ்சாவூரை விட திருவாரூர் அதிகம், திருவாரூரை விட நாகப்பட்டினம் அதிகம். நாகப்பட்டினத்திலும் கோடியக்கரை வேதாரண்யம் தாலுகா தலைஞாயிறு ஒன்றியம், தலைஞாயிறு வேதாரண்யம் ஒன்றியம், கீழையூர் ஒன்றியம் மற்றும் திருக்குவளை ஒன்றியம், நாகப்பட்டினம் ஒன்றியம், கீழ்வேளூர் ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கொஞ்சம் நிறைய நிறைய மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா அப்படியே இது விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மற்றும் விழு புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தை தாண்டி செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. சென்னைக்கும் காஞ்சிபுரத்திற்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ராணிப்பேட்டைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை என்றாலும் சாத்தனூர் அணைக்கட்டு இருக்கக்கூடிய சுற்றுவட்டார பகுதிக்கும் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் அப்படியே கொஞ்சம் ஊத்தங்கரை வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், செங்கத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் என்னன்னா சாத்தனூர் அணைக்கட்டுக்கு நீர்வரத்து இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். திருப்பத்தூர் மாவட்ட மழையும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வரும் என்பதையும், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட மழையும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வரும் என்பதையும், திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஒட்டுமொத்த மழைப்பொழிவு விழுப்புரம் வழியாக கடலூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சதுரங்கப்பட்டினம் கடலோர பகுதிகளுக்கும் மழைநீர் வரும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மழை, அது காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் செங்கல்பட்டிற்கும் வரும். ஆந்திர பகுதிக்கு போய் சென்னையை தாண்டி ஆந்திர பகுதியில், அதாவது திருப்பதி, சித்தூர், புத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா ஊத்துக்கோட்டையை தாண்டி பள்ளிப்பட்டு தாண்டியும் மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு அப்படியே ஆந்திர பகுதியிலிருந்தும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வரும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாம வந்து இருபத்தி ஏழாம் தேதி இப்போ மேகமூட்டமாக இருக்கும். தமிழ்நாட்டில் கடலோர மாவட்டங்கள்லாம் மேகமூட்டமாக இருக்கும். இந்த மேகமூட்டம் கொஞ்சம், ஏன்னா அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கிறதுனால கொஞ்சம் மேகமூட்டம் கூடலாக இருக்கும். மீண்டும் கொஞ்சம் வெயில் வெளிச்சம்லாம் வரும். பத்து மணி பதினோரு மணிக்கு மேலே வெயில் வெளிச்சம்லாம் வரும். இன்னைக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இலங்கைக்கு மட்டும்தான் இன்னைக்கு மழை. நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி இதே இதை விட கூடுதல் கடும் மேகமூட்டம் இருண்டு கிடக்கும் பொழுது விடியும் பொழுது நாளை ஒரு பத்து பதினோரு மணிக்கு லேசாக வெளிச்சம் காட்டும். ஆனால் வெளிச்சம் காட்டினாலும் மதியத்திற்கு மேல கோடியக்கரையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ள கடல் ஓர பகுதி, பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும். தூறலாக தொடங்கும். முதல்ல நாளை மழைப்பொழிவு தூறலாக தொடங்கும். யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். மிக மெல்ல இருபத்தி எட்டாம் தேதி தூறலாக கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த கோடியக்கரையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் உள்ள பகுதியில் கொஞ்சம் மிதமான மழையாக மாறும் இருபத்தி எட்டாம் தேதி காலை. அப்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி தூறலாக தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி மதியத்திற்கு மேல் அது கனமழையாக மாறிவிடும். இருபத்தி எட்டு இரவெல்லாம் கன மிக கனமழை பொழிவாக மாறிவிடும். இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாளும் தான் தொடர்ச்சியான நான் இடைநில்லா மழைப்பொழிவாக இருக்கும். அதுல வரக்கூடிய சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி ரெண்டு நாளும் கண்டிப்பா இடைநில்லா மழைப்பொழிவு, கன மிக கன மழைப்பொழிவு, தொடர்ச்சியான கனமழைப்பொழிவு, விட்டு விட்டு மழை, அது மிதமான மழைப்பொழிவாக பொழியும், திடீரென்று கனமழை பொழிவாக சற்று வலுத்த அரை கால் மணி நேரம் பெய்யும். பிறகு திடீர்னு ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா பலத்த மழையாக பொழியும். அப்புறம் திடீர்னு வேகம் குறைந்தது போல இருக்கும். ஏன்னா காற்று விட்டு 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 வீசும் பொழுது விட்டு விட்டு அதிகமான மேகங்களை கொண்டு வந்து மழையாக கொடுக்கும். அதனால மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி எட்டு தொடங்கி இருபத்தி ஒன்பது முப்பது தான் உச்சபட்ச மழைப்பொழிவு. வடகடலோரத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமையும் மழைப்பொழிவு உண்டு. சரி சார், என்ன கடலோரம் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ராமநாதபுரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று கூட தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு சொன்னீங்க, இன்னைக்கு காணுமே, விருதுநகர் சொன்னீங்க காணுமே, மதுரை சொன்னீங்க, திண்டுக்கல் சொன்னீங்க, திருச்சியோட கிழக்கு கரூர்லாம் சொன்னீங்க, சேலம் நாமக்கல் சொன்னீங்க, தருமபுரி கிருஷ்ணகிரிலாம் சொன்னீங்க, இன்னைக்கு காணுமேன்னு சொல்றீங்க. காணும் இல்ல, இருக்கு. உங்களுக்கு கனமழை, உங்களுக்கு கனமழை கிழக்கே வர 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 மிக கனமழை, கடலோரம் அதிகனமழை, கடல் கரையை ஒட்டியுள்ள கடைமடை பகுதி, கரை பகுதிகள், கரை கடலை ஒட்டிய பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவு. புரியுதுங்களா? அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டம், அதுக்கு அடுத்தது திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் அடுத்ததுதான் கடலூர், விழுப்புரம்லாம். ஒட்டுமொத்த திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் வரைக்கும். ராமநாதபுரம் கூட கூட டக்குன்னு இருபத்தி ஒன்பதாம் தேதி மழை விட்டுரும். ஆனா முப்பதாம் தேதி டெல்டாவிலையும் தொடரும். டெல்டா டெல்டாவில் முப்பதாம் தேதியும் தொடரும். சென்னைக்கு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூணு நாளும் மழை தான் சென்னைக்கு. இதுல உச்சபட்ச மழைப்பொழிவு சென்னைக்கு முப்பது டிசம்பர் ஒன்று. சென்னைக்கு உச்சபட்ச மழைப்பொழிவு இருபத்தி ஒன்பதும் இருக்கும், முப்பது டிசம்பர் ஒன்று உச்சபட்ச மழைப்பொழிவாக இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் அறிவியல் காரணங்கள்லாம் நிறைய இருக்கு. அதை சொன்னோம்னா ரொம்ப லேட் ஆகும். அது வேணா உங்களுக்கு அறிவியல் அறிவியல் காரணத்தோட அடுத்த ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இதுல கன்னியாகுமரிக்கு மழை உண்டு. ஒரு மேற்கு காற்று வந்து கொஞ்சம் குளிரோட மழை இருக்கும். அது ஏன்னா குளிர்காற்று அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு குளிரை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அது கட்டுப்படுத்தலைன்னு நமக்கு குளிரும். பாருங்க, நீ ஏன் குளிர் வரல உங்களுக்கு? இன்னைக்கு கொஞ்சம் புழுக்கமா இருக்கு. மழை இல்லைன்னா கூட எப்போதும் குளிர் இருக்கும். குளிர் இல்லை, இந்த குளிரை இமயமலை குளிர் காற்றை எது கட்டுப்படுத்தி வச்சிருக்குன்னா அரபிக்கடலுக்கு போயிருக்கு ஒரு சிஸ்டம் கன்னியாகுமரி வழியா. அது கட்டுப்படுத்தி வச்சுதான் அது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி மிக்ஸ் பண்ணி அனுப்புது, இரு காற்றை இணைத்து. அதுதான் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. அதனாலதான் கன்னியாகுமரிக்கு கொஞ்சம் குளிரோட கூடிய மழை வரும். திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும், கனமழையும் இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி திருச்சுழிக்கு நல்ல மழை இருக்கும். கிழக்கேலிருந்து மேற்கே போக போக குறைவான மழை இருக்கும், மழை இருக்கும். மதுரையோட கிழக்கு பகுதிக்கு கனமழை இருக்கும். தெற்கே மேற்கிழக்கே மேற்கே போக போக கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கனமழை இருக்கும். தேனிக்கும் கனமழை இருக்கும் ஆங்காங்கே. திண்டுக்கலுக்கு கிழக்கே திண்டுக்கலுக்கு கிழக்கே நத்தம், இந்த வேடசந்தூருக்கு கிழக்கே உள்ள பகுதி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். கனமழை மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம்.
ஆனால் மேற்கே கனமழை இருக்கும், சற்று கனமழை, மிதமான மழை இருக்கும். உடுமலைப்பேட்டைக்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். பொள்ளாச்சிக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அதே போல கரூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் கனமழை இருக்கும், மேற்கே சற்று கனமழை இருக்கும். நாமக்கல் கிழக்கு கனமழை இருக்கும், மேற்கே மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். சேலத்துக்கு கிழக்கே கனமழை இருக்கும், மேற்கே மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும், கனமழையும் இருக்கும். அதே போல தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு கிழக்கு ஓரம், அதாவது திருவண்ணாமலை ஒட்டிய கல்வராயன் மலைப்பகுதியை ஒட்டிய பகுதி கனமழை இருக்கும். மேற்கே போக போக மித சற்று கனமழையாகவும் பிறகு மிதமான மழையாகவும் சற்று கனமழையாக இருக்கும். ஒரு கர்நாடக எல்லை வரைக்கும் சற்று கனமழையாக இருக்கும். ஈரோடு மாவட்டத்திற்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். திருப்பூர் வடக்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். நீலகிரிக்கு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும். அப்ப எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. ஆகவே உங்களுக்கு மழை இல்லை என்று கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா அடுத்து வருது டிசம்பர் மூன்றாம் தேதி, அது அறிக்கை தயாராயிடுச்சு. இந்த அறிக்கை நேரத்தில் அதை கொண்டு நான் அப்புறம் பீதிப்படுத்த விரும்பல. ஆகவே அதுவும் ரெடி ஆயிடுச்சு. மூன்றிலிருந்து எட்டாம் தேதி, டிசம்பர் மூன்றிலிருந்து எட்டாம் தேதி அடுத்த மழைப்பொழிவு என்பதையும், அது ஊடுருவி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதையும், இப்படி டிசம்பர் மாதத்தில் மூன்று நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு முன் கிறிஸ்துமஸுக்கு பின் ஒரு நிகழ்வும், ஜனவரியிலும் நிகழ்வு இருக்கிறது என்பதையும், மழை இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக மழை பொழியும் என்ற நம்பிக்கை கொண்டிருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நமக்கு தேவை ஆபத்துக்கு அவசர முன்னெச்சரிக்கை, அவ்வளவுதான். இலங்கைக்கு மிக அவசரம் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பீதியோ அச்சமோ கொள்ள வேண்டாம். நமக்கு தேவை வடிகால் வசதி இருந்தாலே நமக்கு போதும். காற்று அச்சம் வேண்டாம். காற்று அச்சுறுத்தல் இருக்காது. காற்று ஒரு மிரட்டுமே தவிர அதனால் பாதிக்காது. அது அதனால இலங்கையை நோக்கியும் கடலை நோக்கி போற காற்று தான். கடலிலிருந்து காற்று கரையேறாது. ஏறும்போது அதை விட குறைவான காற்று தான் இருக்கும், பாதிப்பே இருக்காது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மழை வெள்ளத்துக்கு முன்னெச்சரிக்கை தேவை. நன்றி.